மா மா. என்னம்மா? இல்லம்மா, நான் காலேஜ் கிளம்பிட்டேன். நீங்க எத்தனை மணிக்குமா வரீங்க? சாமி நீ போடி, அம்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் பத்து மணி வாக்கில் காலேஜுக்கு வந்துடுறேன். என்ன? அம்மா மறக்காம வந்துருமா. ஏம்மா அதங்காட்டி எனக்கு என்ன வேலை? அம்மா டான்னு பத்து மணிக்கு காலேஜில் இருப்பேன் சரியா? வெளியிலேயே நின்று அம்மா வந்து தேடிக்கிட்டு கிடப்பேன். சரிம்மா, பாய்மா. பாய்டி தங்கம், போயிட்டு வா. ஏன் பொண்ணுனா தைரியமா இருக்கிறதுல இப்படியா பயந்தாங்குழியா இருக்கிறது? ஐயோ ஐயோ, சின்ன பிள்ளையாவே இருக்கிறா இன்னும். நான் என்னைக்கு காலேஜுக்கு சீக்கிரம் வரணும் அன்னைக்கு தான் இந்த ஃப்ரெண்டு மடங்கு ஒன்று கூட வராது. ஹாய் ஜெனி. ஹாய் சுஜி, சீக்கிரம் வாடி. பாருடி, இன்னும் சிவா வரவே இல்ல. ஜெனி நீ நார்மலா இரு. பிரின்சிபல் கிட்ட போயிட்டு அழுதுகிட்டு இருந்த அப்படின்னா அடிச்சிருவேண்டி. ஒழுங்கா நார்மலா பேச வை ஃபர்ஸ்ட்.
ஜெனி, சுஜி.
ஹாய் சிவா. ஏய் வாடி. டேய் சிவா, இன்னும் கார்த்தியும் வரலையா?
ஆ, கார்த்தி பிரின்சிபல் ரூமுக்கு நேராக வந்துடுறேன்னு சொல்லிட்டான். அவன் இவன் ஏன் ஃபேஸ் அப்படி வச்சிருக்கா? கொஞ்சம் தைரியமா இருக்க சொல்லு.
நீ கூட தான் நேற்று பிரின்சிபல் ரூம்ல வந்து கண்ணீர் விட்டு அழுதியாமே, காலேஜ் ஃபுல்லா தெரியும்.
ஏய் சரி, ஓகே ஓகே.
என்னடா பிரின்சிபல் ரூம்னு சொன்னோன்னே டக்கின் பண்ணிட்டு வந்திருக்க? ம் அந்த பயம் இருக்கட்டும்.
சரி சுஜி, அவளை கூட்டிட்டு வா, காலேஜுக்குள்ள போலாம். ஏன் மேடம் பேச மாட்டாங்களா என்ன?
இல்ல, அம்மா டென் ஓ கிளாக் வரேன்னு சொன்னாங்களா, இன்னும் ஆஃப் அவர் தான் இருக்கு. அம்மா வந்தோடனே உள்ள போலாமே ப்ளீஸ், அது வரைக்கும் எனக்கு பயமா இருக்கு. ஏய் கிளாஸ் ரூம்ல போய் உட்காரலாண்டி, அம்மா வரதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இருக்கு, அது வரைக்கும் இங்கேயே நிக்க போறோம். சுஜி ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, அம்மா வந்தா தைரியமா போலாம், அதுக்காக தான் சொன்னேன். ம் சரிடி. அஷிவா வெயிட் பண்ணலாமே, அவ ரொம்ப பயப்படுறா. ஆன்ட்டி வந்தோடனே போலாம். ஆமா உங்க அம்மா வரலையா?
அது சரி, எங்க அம்மா வந்தா காலேஜ் ரெண்டாயிடும். அதனால தான் எங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே கிடையாது.
<laughs> சரி சரி.
இங்க என்ன பண்றீங்க? கிளாஸ்க்கு டைம் ஆகுது. சார், வீட்ல இருந்து அம்மா வரேன்னு சொன்னாங்க சார், அதான் சார் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எஸ் சார், அம்மா இப்போ வரேன்னு சொன்னாங்க சார். பிரின்சிபல் ரூமுக்கு கூட்டிட்டு வர சொன்னீங்கல்ல நேத்து, அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓகே, பேரண்ட்ஸ் வந்தோடனே டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கூட்டிட்டு வரணும். நேரா பிரின்சிபல் ரூமுக்கு நீங்க போகக்கூடாது. Okay okay sir.
Okay sir.
ம்.
அம்மா வேற இன்னும் காணோம், பயமா இருக்கு. ஷோ ஏ ஜெனி, அடி வாங்கிக்குவ பாத்துக்கோ. சும்மா அம்மா அம்மான்ட்டு எல்கேஜி ஸ்டூடெண்ட் ஆட்டம்.
ஏய் சுஜி, கலாய்க்காதடி ஆள.
ஓ அப்படியா சார்? ஓகே, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் பிரின்சிபல் ரூமுக்கு போங்களேன், நான் வேணா கிளாஸ் ரூமுக்கு போறேன். ஏய் சுஜி, என்னடி நீ விளையாடுற?
ஏய் சுஜி, கோச்சிக்காத.
அம்மா செனி. அம்மா இவ்ளோ நேரமாமா? ஏய் அம்மா, ஏண்டியே பத்து மணிக்கு முன்னாடியே வந்துட்டேன், நல்லா வாட்சிய பாரு. ஆமா கிளாஸுக்குள்ள போகாம நீ ஏமா இங்க நின்றுட்டு இருக்க? ஆண்டி அவ பயத்துல இங்கேயே உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா, அதனால ரொம்ப நேரம் ஆன மாதிரி ஃபீல் பண்றா. சரி வாங்க பிரின்சிபல் ரூம்குள்ள போலாம்.
Hi aunty.
நல்லா இருக்கே கண்ணு. சரி வாங்கப்பா, பிரின்சிபலை பார்த்துட்டு நான் நேரமாக வீட்டுக்கு போகணும்ப்பா. செனியோட அப்பாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், லஞ்ச் கொடுக்கணும், அதான் வாங்க. ஓகே ஆண்டி, இந்த சைடு தான் போகணும், வாங்க போகலாம். ஏம்மா அப்படி மூஞ்ச வச்சிருக்க, கொஞ்சம் சிரிச்சு முகமா இருமா. நல்லா சொன்னீங்க ஆண்டி, அவ வந்ததுல இருந்து முகத்தை இப்படியே தான் வச்சிருக்க. அம்மா கொஞ்சம் பேசாம வாமா. செனி நீ ரொம்ப தான் பயப்படுற.
என்னப்பா இவ்வளோ நேரம் நிற்கிறோம், பிரின்சிபலை போய் பார்க்க முடியாதா என்ன? ஆன்ட்டி, பிரின்சிபல் அப்படின்னாலே டென் தேர்ட்டிக்கு மேலே இல்லைன்னா லெவன் ஓ கிளாக் வருவாங்க. அவங்க தான் பிரின்சிபல் ஆண்டி. ஏம்மா பிள்ளைங்கள ஒம்போதரைக்கெலாம் வா வான்னு சொல்லிவிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்களாம் வீட்டில்? ஆ, பதினோரு மணிக்கு வந்தால் காலேஜ் நல்லா விளங்கிரும். <laughs> அதேதான் ஆண்டி. உங்கள் சார் வராராட்டுக்குமா?
ஜெனியோட அம்மாவா? வாங்கம்மா, வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. ஆ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பிரின்சிபல் இன்னும் வரல. வந்தோடனே கூட்டிட்டு போலாம்.
வாத்தியார் நல்லா தானே பேசுகிறாரு? ஆண்டி, வாத்தியார் இப்போ நல்லா தான் பேசுவாங்க. இது அட்மிஷன் டைம் ஆண்டி. என்னமோ சொல்கிறீங்கம்மா, எனக்கு புரியல. ஆனா நல்லா தான் பேச இருக்கோணம்மா.
ஹே டேம், மூஞ்சி அப்படி வைக்காத, கோமாளி மாதிரி. <laughs>
சிவா, எங்க அம்மா இருக்காங்க, கொஞ்சம் அமைதியா இருக்கியா? ஏம்மா என்னம்மா அந்த தம்பி சொல்லிச்சு, மூஞ்சி நீயும் அழுகிற மாதிரியே வச்சுக்கிட்டு இருக்க, கொஞ்சம் சிரிச்சாப்புல தான் வையேன். ஆண்டி அவளை விடுங்க, அவ அப்படிதான்.
சுஜி, ஜெனியோட அம்மா கூட்டிட்டு வா.
Okay sir. ஐயோம்மா பயமா இருக்குமா. ஏண்டி பிரின்சிபல் ரூமுக்கு தானே போகிறான், ஏதோ பேய் ரூமுக்கு போகிற மாதிரி இந்த பையன் பயப்படுற. அம்மா நான் இருக்கேன் வா. என்ன சிவா, உனக்கும் கொஞ்சம் லைட்டாக பயமா இருக்கு போல.
சேச்சா, எனக்கெல்லாம் பயம் இல்லடி, வா போலாம்.
அம்மா பிரின்சிபல் எது சொன்னாலும் நம்பாதம்மா. எதே? ஒன்றும் இல்லைம்மா.
என்னம்மா, எந்த class? Sir second B Com sir. நேற்று நீங்கள் வர சொன்னீங்கல்ல சார். ஓ சரி, ஓகே, நீங்கள் போங்க. ஓகே, thank you sir. என்னம்மா, பேரண்ட்ஸை கூட்டிட்டு வந்தியா?
சார் இவங்க தான் சார் எங்க அம்மா சார். அம்மா மட்டும்தான் சார் வந்திருக்காங்க. ஐயா வண ஐயா உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே. அம்மா கொஞ்சம் சும்மா இருமா. ஏ இல்லடி, நிஜமாலுமே சாரை எங்கேயோ நான் பார்த்துருக்கேன்.
ஐயோ ஆண்டி.
டேய் சிவா, அசிங்கமா இருக்கு, கொஞ்சம் அழுகாம இல்லடா.